geriatrics பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கே அது ஒரு புது ஸ்பெஷாலிட்டி. இன்னும் அது ஒரு ஒரு நேசன் ஸ்டேஜ், வளர்கிற ஸ்டேஜில் தான் இருக்கு இன்னும். ஒரு நாற்பது வயசு ஒரு பர்சனும் எண்பது வயசு பர்சனும் ஒரே மாதிரி கிடையாது. ஒரு சவாலான ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணுற தன்மை அவங்களுக்கு இருக்காது அந்த ஏஜில். அதாவது ஃபோக்கஸே மொ பார்த்தீங்கன்னா it is more on care than cure. யாரையும் சரிப்படுத்திடுவோம், குணப்படுத்திடுவோம், உங்களை மேரத்தான் ஓட வச்சுருவோம், அந்த மாதிரி உத்தரவாதம் யாருக்கும் கிடையாது. உங்களுக்கு சரியில்லையா, அது ஒரு நார்மல் கான்வர்சேஷனை நம்ம கேட்கறதே இல்லை.
மனசு சரியில்லையா அப்படின்னா
ஸோ அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து அண்டர் ரெக்கக்னைஸ்டுன்னு சொல்ல மாட்டேன், நெக்லெக்டட் காம்பனண்ட். ஹெல்த் எடுத்துக்கிட்டேன்னா அது ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் ஹெல்த். நம்ம மைண்டும் பாடியும் ஒன்று. மென்டல் ஹெல்த், மனநிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை ரொம்ப லைட்டாக எடுத்துக்கிறோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு eleven percent of the elderly பாப்புலேஷனுக்கு mental health disorders இருக்குன்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். இது ரொம்ப கம்மியான நம்பர். திட்டமிடுதல், பிளானிங், டிசிஷன் மேக்கிங், முடிவெடுக்கிறது, அதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். அது ஏஜ் ஆனால் குறையும்.
ஸ்நேகிதி நேயர்களுக்கு வணக்கம். நான் திவ்யா ஸ்ரீனிவாசன். இன்னைக்கு நம்ம கூட வந்து geriatrics முதியவர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் மருத்துவரான டாக்டர் ஸ்ரீகங்கா மேம் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட உண்மையா வந்து நம்ம வீட்டுல வயசானவங்க இருந்தா பல பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். அவங்கள எப்படிடா நம்ம பாத்துக்கிறது, ஒரு குழந்தையாவே மாறிடுறாங்க அப்படின்னு சொல்றோம். பல சந்தேகங்கள் நம்மளுக்குள்ளேயே இருக்கும். இதுக்கெல்லாம் இப்படிதான் பண்ணணுமா, இது இப்படி பண்ணக்கூடாதா அப்படின்னு அந்த மாதிரி விஷயங்களை தான் வந்து நம்ம தே- கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம்மா, நல்லா இருக்கேம்மா, thank you.
Yeah ma'am, இந்த ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு டவுட் மேம். geriatrics அப்படின்றதே வந்து நான் இப்பதான் கேள்விப்படுற ஒரு விஷயமா இருக்கு. நிறைய பேருக்கு இதை பத்தி தெரியுமான்னு கூட தெரியல, இப்படி ஒரு டாக்டர் ஸ்பெசிஃபிக்கா இருக்காங்க அப்படின்னு. ஸோ அந்த ஜிரியாட்ரிக்ஸ்னா என்ன மேம்?
geriatrics பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கே அது ஒரு புது ஸ்பெஷாலிட்டி. இன்னும் அது ஒரு ஒரு நேசன் ஸ்டேஜ், வளர்கிற ஸ்டேஜில் தான் இருக்கு இன்னும். ஜீரியாட்ரிக்ஸ்ங்கிற வார்த்தை வந்து முதுமை நல மருத்துவம் அப்படின்னு சொல்லலாம் தமிழில். அதோட ஆரிஜின் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீக் வேர்டு அது. ஜெராஸ் அப்படின்னா வயசானவங்கன்னு அர்த்தம். அயட்ராஸ் அப்படின்னா ஃபிசிஷியன், ஹீலர்னு அர்த்தம், ஒரு மருத்துவர்னு அர்த்தம். ஸோ வயதானவர்களுக்கு மருத்துவம் பார்க்குற டாக்டர் பேர் geriatrics. இப்போ குழந்தை மருத்துவர் பீடியாட்ரிக்ஸ், பீடியாட்ரிஷியன் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி இது முதியவர்களை பார்க்குற டாக்டர் பேர் ஜீரியாட்ரிஷியன், அவ்வளோதான்.
யா மேம், இப்படி ஒரு இது இருக்கு அப்படின்றது தெரியாம இருக்க சமயத்திலேயே நீங்க அதை எடுத்து படிச்சு இவ்வளோ ஒரு பேரை பார்த்து இவ்வளோ ஸ்பெஷலிஸ்டா வந்து இருக்கப்ப அது எப்படி மேம் இருக்கு ஆக்சுவலி?
இருக்குன்னா ஜீரியாட்ரிக்ஸே பார்த்தீங்கன்னா அது அதாவது நம்ம பொது மருத்துவத்தோட மருத்துவத்தோட ஒரு பிரிவு தான், இன்டர்னல் மெடிசனோட ஒரு பிரிவு தான். பட் ஏன் அது ஒரு தனி பிரிவு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட தேவைகள் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட். வயசானவங்க ஒரு நாற்பது வயசு ஒரு பர்சனும் எண்பது வயசு பர்சனும் ஒரே மாதிரி கிடையாது. எல்லா மருந்துலேருந்து வியாதி அதே தான், மருந்தும் அதே தான், பட் வியாதி ப்ரெசென்ட் பண்ணுறது வித்தியாசமாக இருக்கலாம். அதே மருந்தினுடைய எஃபெக்ட்ஸ், சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் வித்தியாசமாக இருக்கலாம். ஏன்னா நம்ம ஏஜ் ஆகிறப்ப நாம் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் மல பல சேஞ்சஸ் ஏற்படுது நம்ம உடம்புல. ஏன் எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று மேபி வீட்டில் நான் நான் ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில் வளர்ந்தேன், முதியவர்களோடு வளர்ந்தது.
எங்கள் தாத்தா பாட்டி ரொம்ப நாள் இருந்தாங்க, ஹண்ட்ரட் இயர்ஸ் நைன்டி சிக்ஸ் அந்த காலத்தில். ஸோ மேபி அதுவா அதுவான்னு எனக்கு தெரியலை. பட் எடுத்து நான் I am really enjoying it every day.
கண்டிப்பா மேம். இப்ப வீட்ல வயசானவங்க இருக்காங்க அப்படின்னா ஃபைவ் எம் ரூல் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. அப்படி இருந்தா அதை எப்படி மேம் ஃபாலோ பண்றதுக்கு, அதுக்கான அவேர்னஸ் என்ன மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ ஃபைவ் எம் ரூல் பார்த்தீங்கன்னா அது ஒரு பேசிக் ஃப்ரேம் ஒர்க், கட்டமைப்பு. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயதான ஒரு முதியவருக்கு ஒரு ஹோலிஸ்டிக் கேர் கொடுக்கணும் அப்படின்னு. ஹோலிஸ்டிக் அப்படின்னு பார்த்தா முழுமையான ஒரு ஒரு கேர். இப்போ உடம்பு பார்ட் பார்ட்டாக ஒரு மிஷின் மாதிரி பிரிக்க முடியாது. ஒரு கண்ணு தனியாக, ஹார்ட் தனியாக, கிட்னி தனியாக. ஸோ அதில் பார்த்தா அந்த அந்த ஒரு உறுப்பை மட் மட்டும் தான் நம்ம பார்க்க முடியும். பட் அதனால என்ன பாதிப்பு, அது அந்த பர்சனை எப்படி பாதிக்க போகுது, அவங்க நடைமுறை வாழ்க்கையில் அதனால என்ன பாதிப்பு வரப்போகுது. ஸோ இதெல்லாம் இப்படி முழுமையாக ஹோலிஸ்டிக்காக பார்க்கறதுக்கு தான் geriatrics தேவை. ஏன்னா வயதானவங்கள அவங்க நீட்ஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட். ஒன்று நான் சொன்ன மாதிரி அந்த உடல் ரீதியான பிரச்சனை, சைக்கலாஜிக்கல் சேஞ்சஸ், இமோஷனல் சேஞ்சஸ், ஒரு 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 சவாலான ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணுற தன்மை அவங்களுக்கு இருக்காது அந்த ஏஜில். ஒரு ஒரு முடியலை இல்லை கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னா அவங்க நாற்பது வயசில் ரொம்ப பிரமாதமாக அதை ஹேண்டில் பண்ணியிருக்கலாம். பட் எண்பது வயசில் ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. சோஷியல் சுச்சுவேஷன் மாதிரி இருக்கலாம், தனியாக இருக்கலாம், அவங்க பசங்க கூட இல்லாமல் இருக்கலாம், வெளிநாட்டில் இருக்கலாம், இல்லை குழந்தைங்களே இல்லாமல் இருக்கலாம். அப்புறம் ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன், நம்ம வைத்தியம் எழுதிடுறோம், பட் அதை அதை ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ண அவங்களுக்கு வசதி இருக்கான்னு பார்க்கணும். அப்படி இல்லைன்னா அவங்க பட்ஜெட்டில் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கணும். ஸோ அது வெறும் ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுக்கறது மட்டும் வேலை இல்லை. ஸோ அந்த ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச்சுக்கு தான் இந்த ஃபைவ் எம் ஃப்ரேம் ஒர்க் அப்படிங்கிறது. ஸோ இது கொடுக்கறதுனால என்ன எய்ம் பண்ணுறோம் ஜீரியாட்ரிக்ஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி ஆஃப் லைஃப், வாழ்க்கை தரம். அதாவது ஃபோக்கஸே மொ பார்த்தீங்கன்னா it is more on care than cure. யாரையும் சரிப்படுத்திடுவோம், குணப்படுத்திடுவோம், உங்களை மேரத்தான் ஓட விட்டுருவோம், அந்த மாதிரி உத்தரவாதம் யாருக்கும் கிடையாது. ஸோ இதில் குவாலிட்டினா ஆமாம், வயசுக்குன்னு இல்லை, ஒரு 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 முழுமையாக இருக்கணும் அந்த லைஃப்.
ரியாலிட்டி என்ன, இந்த வயசுக்கு என்ன முடியுமோ அதுதான் சொல்லுவீங்க.
ஒரு ஒரு பத்து வருஷம் கொடுத்து படுக்கையில் இருந்து அவதிப்பட்டுட்டு அப்படி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ குவாலிட்டி வந்து அவங்க அவங்க அவங்களுடைய வேலைகளை முடிஞ்ச வரைக்கும் அவங்களே செஞ்சுக்கணும். அந்த ஒரு இண்டிபெண்டன்ஸ் இருக்கணும். ஸோ ஒரு தன்னம்பிக்கை இருக்கணும் அவங்களுக்கு, என்னால் முடியும் அப்படின்னு ஒரு ஒரு மீனிங் இருக்கணும், அர்த்தம் இருக்கணும் அந்த லைஃப்க்கு. அண்ட் ஒரு பர்பஸ் இருக்கணும். நாளைக்கு ஏண்டா விடியுது அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஸோ நாளைக்கு எந்திரிச்சா என்ன பண்ண போகிறோம், இல்லை அந்த ஒரு உற்சாகம் எல்லார் மனசுலையும் இருக்கணும். அதுக்கு இந்த ஃபைவ் எம்ஸ் ஓரளவுக்கு இம்பார்ட்டண்ட். அதில் ஃபஸ்ட்டு எம் பார்த்தீங்கன்னா மைண்ட். ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் ரொம்ப முக்கியமான எம் இது. ஆக்சுவலாக நம்ம மைண்ட் எப்போதுமே பார்த்தீங்கன்னா நான் ஒரு எனிக்மா அப்படின்னு சொல்லி ஒரு அப்படின்னா ஒரு புதிரான வார்த்தை, அது நம்ம புரிஞ்சுக்கிட்டதே இல்லை. இன்னும் அதை பற்றி புரியறதுக்கு நிறைய இருக்குது. நிறைய சயின்டிஃபிக் ஸ்டடீஸ் வந்துருச்சு, ஆராய்ச்சியில் நிறைய அதை பற்றி நம்ம இப்போ கண்டுபிடிச்சிட்டோம். பட் ஸ்டில் இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய நமக்கு தெரியாதது இருக்குது. அதில் முக்கியமான ஒரு காரணம் அது நம்ம கண்ணுக்கு தெரியல.
இப்போ உடல் உறுப்புக்கெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியுது. இப்போ எல்லாரையும் கேட்குறோம், இப்போ கை உடஞ்சிருச்சுன்னா கை எப்படி இருக்கு, கை வலிக்குதா, கால் வலிக்குதா, முதுகு வலிக்குதா கேட்குறோம். யாரையும் மனசு வலிக்குதான்னு கேட்டதே கிடையாது. இல்லை how do you feel, உங்களுக்கு சரியில்லையா, அது ஒரு நார்மல் கான்வர்சேஷனை நம்ம கேட்கறதே இல்லை.
மனசு சரியில்லையா அப்படின்னா
ஸோ அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது வந்து அண்டர் ரெக்கக்னைஸ்டுன்னு சொல்ல மாட்டேன், நெக்லெக்டட் காம்பனண்ட். இப்போ பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ஹெல்த் எடுத்துக்கிட்டேன்னா அது ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் ஹெல்த். நம்ம மைண்டும் பாடியும் ஒன்று. அப்படி பார்த்தோன்னா தான் ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச் முழுமையாக ஒரு ஒரு ஒருத்தருக்கு வைத்தியம் பண்ண முடியும், நம்ம ஒரு நன்மை பண்ண முடியும். ஸோ இதில் மைண்டில் பார்த்தீங்கன்னா மென்டல் ஹெல்த் அண்ட் காக்னிஷன், நம்ம அறிவாற்றல்னு சொல்கிறது, அதை எப்படி பராமரிக்கிறது, ஆர் அது அது டிக்ளைன் ஆகாமல் எப்படி பார்த்துக்கிறது. அதுதான் மென்டல் ஹெல்த். மனநிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை ரொம்ப லைட்டாக எடுத்துக்கிறோம்.
வயதானவங்களோட மென்டல் ஹெல்த் வந்து புரிஞ்சுக்கவே முடியாது. அவங்க ஒரு குழந்தையா மாறிடுறாங்க. நாங்க எப்படி அவங்கள ட்ரீட் பண்றதுன்னு தெரியல. அந்த ஒரு பிரச்சனை இருக்குல்ல மேம். ஸோ அந்த மென்டல் ஹெல்த்தை எப்படி மேம் பார்த்துக்கிறது?
அப்படி அது ஏஜ் ஆனவங்க பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ் இருக்குது. இப்போ அவங்க ரொம்ப ஒரு ஒரு எயிட்டி ப்ளஸ் ஆகிறப்ப ஏஜ் ஆக ஆக என்ன ஆகும்னா நிறைய சேஞ்சஸ் ஏற்படும். ஒன்று ஸ்ட்ரக்சர்லாம் பார்த்தீங்கன்னா பிரெயினில் வந்து அவங்களுக்கு அந்த வேலை செய்கிற தன்மை பிரெயின் குறையும், எஃபிஷியன்சி. ஸோ அவங்களோட ஞாபக சக்தி இயற்கையாகவே கொஞ்சம் குறையும், முடிவெடுக்கிற திறன் கொஞ்சம் குறையும், பிளானிங், புரிஞ்சுக்கிற திறன். இப்போ நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறோம் வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு சட்டுன்னு புரியாமல் இருக்கலாம், அது நமக்கு கோவம் வரலாம். ஸோ ரிப்பீட்டடாக நம்ம வயசானாலும் நமக்கு அப்படித்தான் இருக்கும். அது நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும் அதில். ஸோ அது அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ புரிய வைக்கணும் அவங்களுக்கு. அப்போ அவங்களுக்கு புரியலை அப்படின்னா எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக, அவசரத்தில் சொல்லிட்டு போனால் வேலைக்கே ஆகாது. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு சேர் போட்டுட்டு ஃபேஸ் டு ஃபேஸ் எப்போதுமே அவங்க நேராக உட்காந்துட்டு பேசணும். காது அவங்களுக்கு நல்லா கேட்கணும் அவங்களுக்கு. இல்லைன்னா at least face to face உட்காந்தா லிப் ரீடிங், நம்ம பாடி லாங்குவேஜ், எக்ஸ்பிரஷன் எல்லாம் நோட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு முக்கியமான விஷயம் அவங்களோட பேசணும்னா சேர் போட்டு முன்னாடி உட்காந்துக்கிட்டு பேசினா கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க. அண்ட் வேகமாக பேசக்கூடாது, ஸ்பேஸ் அவுட் பண்ணி பிரேக் பண்ணி இன்ஃபர்மேஷனை மெதுவாக சொல்லணும். அப்படி சொன்னால் எப்பேற்பட்ட விஷயமும் நம்ம அவங்க கிட்ட மெதுவாக சொல்லிடலாம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியில் பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி புரிய வைக்கிறதுன்னு கேட்டீங்க. சில சமயம் அவங்க கன்ஃபியூஸ்டாக இருப்பாங்க, சில விஷயங்கள் புரியாமல் இருக்கலாம். பட் அப்படின்னா நம்ம சொன்னது ஒன்றுமே புரியலன்னு அர்த்தம் இல்லை. திருப்பியும் கொஞ்ச நேரம் கழிச்சு ட்ரை பண்ணலாம். நான் அப்போ சொன்னேன், திருப்பி சொல்கிறேன், புரியுதா உங்களுக்குன்னு கேட்கலாம். இப்போ ஒரு சில முக்கியமான முடிவுகள் இருக்கலாம் வீட்டில். இப்போ ஒரு ஒரு ஃபினான்ஷியல் இஷ்யூஸோ இல்லை ப்ராப்பர்ட்டி இஷ்யூஸ் பேசுறது, அதுக்கு முடிவெடுக்கணும் அவங்க அப்படின்னா பார்ட் பார்ட்டாக பிரேக் பண்ணி இந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு புரியுதா அப்படின்னு கேட்டு திருப்பி இன்னொரு தடவை கேட்டு புரியுதா, ஒரு நாலஞ்சு தடவை ரீஇட்ரேஷன் பண்ணி பண்ணி புரிஞ்சுதுன்னா நிச்சயம் புரிஞ்சிடும் அவங்களுக்கு. அப்படியும் புரியல குழம்பிக்கிறாங்கன்னா அதுக்கு அப்போ அப்போ நம்ம அது என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு பார்க்கணும். அதுதான் மெயின். அதில் மென்டல் ஹெல்த் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு eleven percent of the elderly பாப்புலேஷனுக்கு mental health disorders இருக்குன்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். இது ரொம்ப கம்மியான நம்பர். ஏன்னா இவ்வளோ தான் கண்டுபிடிச்சிருக்கோம். இன்னும் கண்டுபிடிக்காத கேசஸ் நிறைய இருக்குது. ஸோ என்னெல்லாம் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய மன அழுத்தம் வரலாம், ஆங்ஸைட்டி டிசார்டர்ஸ் நிறைய. அது ஏன் கண்டுபிடிக்க முடியலன்னா அதை பற்றி அவேர்னஸே இல்லை. ரெண்டு பேருக்கும் இல்லை, அதாவது பொதுமக்களுக்கும் இல்லை, நிறைய மெடிக்கல் டாக்டர்ஸ்க்கும் இல்லை. ஏன்னா அந்த மென் மனநலத்துக்கு மென்டல் ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் நம்ம ஊரில் கொடுக்கறதே கிடையாது. ஸோ ஒரு ஒரு பேஷண்ட் ஒரு வந்தாங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க உடல் நலம் முக்கியமோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்க மென்டல் ஹெல்த் ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் வே வெளிநாட்டிலாம் எடுத்தீங்கன்னா அது ஆரம்ப காலத்துலேருந்து அவங்க ஒரு மெடிக்கல் ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுலேருந்து டாக்டர்ஸ் சொல்லித்தராங்க. இங்கே நம்ம எஜ் மெடிக்கல் எஜுகேஷன் சிஸ்டத்தில் அது ஒரு சின்ன போர்ஷன். இப்போ நாங்கள் படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கியாட்ரின்னு ஒரு ரொம்ப சின்ன போர்ஷன் தான் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பேக் படித்தது. பட் அது எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படும் தினசரி வாழ்க்கையில் எல்டர்லிலன்னு இப்போ பார்க்குறேன். எல்லா டாக்டர்ஸ்க்கும் அது அது I think training வேணும் கண்டுபிடிக்கிறதுக்கு.
இப்பயும் அது மாறலையா மேம்? இன்னும் அப்படியே தான் இருக்கா?
இன் இன் நிச்சயமாக முன்னத்தை விட நிறைய மாறி இருக்கு. இப்போ சொன்னால் எக்ஸ்பிளைன் பண்ணால் நிறைய பேர் வைத்தியம் எடுத்துக்கிறாங்க. முன்னெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மனநல டாக்டர் போய் பாருங்க, இல்லை இதுதான் பிரச்சனைன்னு சொன்னால் டாக்டரே மாற்றிடுவாங்க. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ அவேர்னஸ் டிவியில் வருது, நிறைய சில சினிமாக்களில் சொல்கிறாங்க, அண்டு நிறைய பேர் ட்ராவல்லாம் பண்ணிட்டு வராங்க வெளிநாட்டுக்கு. ஸோ ஓரளவுக்கு அவேர்னஸ் இருக்குது. பட் இன்னும் நம்ம ஒரு டிப் ஆஃப் the iceberg தான் பண் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய இருக்குது கவர் பண்ண. ஸோ அது அட்ரஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம் அதில் மென்டல் ஹெல்த்தில்.
இது அடுத்த எம் என்னவா இருக்கு மேம்? இந்த மைண்ட் மென்டல் ஹெல்த்க்கு அப்புறம் என்ன?
மென்டல் ஹெல்த் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மென்டல் ஹெல்த்லேயே ஜஸ்ட் அடுத்த எம் போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காக்னிஷன், அறிவாற்றல். ஸோ அறிவாற்றல் வந்து நம்ம இப்போ ஞாபக சக்தி, திட்டமிடுதல், பிளானிங், டிசிஷன் மேக்கிங், முடிவெடுக்கிறது, அதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். அது ஏஜ் ஆனால் குறையும், அது நார்மலாகவே குறையலாம். இல்லை இப்போ என்ன சொல்கிறது, பல வியாதிகள்னாலையும் குறையலாம். அதுக்கும் ஸ்க்ரீனிங் பண்ணணும். அது ப்ரிசர்வ்டாக இருந்தால் தான் நம்ம நார்மல் வாழ்க்கையை நார்மலாக அவங்க லீட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அதுக்கு. ஸோ அடுத்த எம் பார்த்தீங்க அப்படின்னா மொபிலிட்டி ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம நடக்கிற வரைக்கும் தான் உயிரோட்டம் இருக்குது. Simple, you are living only as you long as you are moving. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம தன்னம்பிக்கைக்கு அடையாளம் அது. ஸோ ஏஜ் ஆன
யா. எங்க பாட்டிலாம் அத சொல்லிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க. எழுபது வயசுக்கு மேல ஆகுது. ஒரு இடத்துல உட்காருங்கன்னு சொன்னா உட்கார மாட்டாங்க. இது என்ன ஏன் உட்கார சொல்றீங்க அப்படின்னு அந்த வீட்டுக்குள்ளேயே நடந்துட்டே இருப்பாங்க.
இல்லை ஒரு ஒரு சில பேர் இன் ஒரு இன்ஹெரண்ட்டாகவே பார்த்தீங்கன்னா அவங்க நேச்சரே அப்படி இருக்கலாம். ரொம்ப ஆக்டிவாக நடந்துகிட்டே இருக்கிறது ஒரு விதத்தில் நல்லது. ஏன்னா நடந்துகிட்டே இருக்கிறப்ப என்ன ஆகும்னா அவங்க மசில் எல்லாம் வீக் ஆகாது.
ஸோ மசில் நல்லா இருந்தா தான் போன் ஹெல்த்தும் ப்ரொமோட் பண்ணும். இப்போ ஏஜ் ஆனால் எலும்பெல்லாம் தேயும், எல்லாம் நமக்கு தேய்மானம் தெரியும். அதுக்கு வந்து வெறும் கால்சியம் மட்டும் இல்லை, விட்டமின் டி எடுக்கிறதோ சூரிய வெளிச்சத்தில் போய் இருக்க அது மட்டும் கிடையாது. ஆக்டிவிட்டியும் ரொம்ப முக்கியம். ஸோ ஆக்டிவிட்டி இருக்கிற வரைக்கும் தான் எல்லாமே ஓடிட்டு இருக்கும். இப்போ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஒரு சின்ன நடையாவே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முப்பது நாற்பது வருஷம் முன்னாடி அவங்க அன்றாட வாழ்க்கையிலே அவ்வளோ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கும். எல்லாம் நடந்து போய் காய்கறி வாங்கிட்டு வருவாங்க. எல்லாரும் ஒரு பக்கத்தில் ஒரு கோயிலுக்கு போவாங்க, ஒரு திருவிழாக்கு போவாங்க. ஸோ நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருந்துச்சு. இப்போ எல்லாமே பட்டன், எல்லாமே ஸ்விக்கி, வீட்டில் ஹோம் டெலிவரி தான், மருந்துலேருந்து எல்லாமே. ஸோ யாருக்கும் நடக்க ரிமோட் வந்துருச்சு, மிக்சி எல்லாம் பட்டன், எந்த ஒரு மசிலுக்கும் வேலை இல்லை. ஸோ நாளடைவில் இதெல்லாம் use it or lose it தான். நம்ம யூஸ் பண்ணலைன்னா ஆமாம் துருப்பிடிச்சு போகிற மாதிரி தான் அதெல்லாம். ஸோ அப்போ அந்த மசில் வந்து உங்களுக்கு நாளாக ஆக குறைஞ்சிக்கிட்டே வருது வைங்களேன். அப்புறம் அவங்க பேசிக் ஆக்டிவிட்டீஸுக்கு கூட எழுந்து நடந்து போகிறது கஷ்டமாக இருக்கலாம். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியில் வெறும் நட மட்டும் இல்லை, அவங்க வெயிட் மெயின்டெனன்ஸ் ரொம்ப முக்கியம். அதுக்கு ஹெல்ப் பண்ணும், மசில் ஸ்ட்ரென்த்துக்கு ஹெல்ப் பண்ணும், போன் ஹெல்த்துக்கு ஹெல்ப் பண்ணும், ஜாயின்ஸ் எல்லாம் நல்லா வச்சுக்க. இப்போ முட்டி வலி எல்லா வலியும் சொல்கிறோம் இல்லையா, நம்ம மூவ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அதுக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மசில்லாம் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் உங்களுக்கு முட்டியை ஹோல்டு பண்ணும். ஸோ நம்ம நடக்க நடக்க that will also help. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரெஷர் கம்மியாகிறதுக்கு, சுகரை கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணும். அதோடு இல்லாமல் ஆக்டிவிட்டி வந்து மூடுக்கு ரொம்ப முக்கியம். அதாவது நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறச்ச நல்ல கெமிக்கல் சுரக்கும் உடம்புல, அது ரொம்ப முக்கியம் நம்ம ஹாப்பியாக இருக்கிறதுக்கு. இப்போ நம்மளே வெளியே போய் விளையாடிட்டு வந்தோம் வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும்.
கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவோம்.
எக்ஸாக்ட்லி. ஸோ அப்போ நல்ல எக்ஸாக்ட்லி ஸோ நல்ல கெமிக்கல்ஸ் உள்ள சுரக்குது அதனால. ஸோ நிறைய பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, டிமென்ஷியா வந்து செடன்ட்ரியாக இருக்கிறவங்களுக்கு தான் மேக்ஸிமம் வரும். அண்ட் இல்லை நீங்கள் அந்த பேஷண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா செடன்ட்ரியாக இருப்பாங்க. அண்ட் அப்படி வந்தவங்களுக்கு கூட ஸ்டடீஸ், ரிசர்ச் ஸ்டடீஸில் என்ன ப்ரூவ் ஆயிருக்குன்னா, exercise, strict aerobic exercise, anaerobic exercise சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் பண்ணோம் ஆறு வார பீரியடில், ஆறு ஆறு பீரியடில் பண்ணால் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அவங்க அறிவாற்றலில், அவங்க ஞாபக சக்தி இம்ப்ரூவ் ஆகுது.
வயசானவங்களுக்கான எக்ஸசைஸோ?
கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
ஓகே.
இப்போ அதுக்குன்னு ஸ்பெசிஃபிக் நிறைய ஃபிட்னஸ் இதெல்லாம் இருக்கு, பர்சன்ஸ்லாம் இருக்காங்க, குரூப்ஸ். ஸோ அவங்க அவங்களுடைய லிமிடேஷன் தகுந்த மாதிரி எக்ஸசைஸ். இப்போ எல்லாரும் இப்போ பார்த்தீங்கன்னா சேர் யோகான்னு வருது. இப்போ அதில் உட்காந்துட்டே சூரிய நமஸ்காரம் பண்ணுறவங்க, அதுக்கு மாடிஃபிகேஷன் இருக்குது. ஸோ எல்லாமே அவங்க லிமிடேஷனுக்கு வச்சுக்கிட்டு மனசில் வச்சுக்கிட்டு, இப்போ அவங்களால ரொம்ப கழுத்தை ஃபுல்லாக பெண்ட் பண்ணியெல்லாம் பண்ண முடியாது. அதில் அந்த அவங்க சேஃப்டிக்குள்ளே எவ்வளவு இருக்கிற மசில்ஸை இது பண்ண முடியும், அதுதான் அதுதான் பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம் அதில். ஸோ அந்த ரெண்டாவதையும் ரொம்ப முக்கியம். அந்த மைண்ட் அண்ட் ஃபஸ்ட்டு ரெண்டாவது மொபிலிட்டி வந்து அதுதான் வாழ்க்கையே.
ஆனா எழுந்து நடக்கிறதுக்கு வந்து சில சமயம் வந்து வயதானவங்களால முடியாது இல்லையா மேம்? ஸோ அப்படி இருக்கவங்கள எழுந்து நடங்க அப்படின்னு சொல்றதையே அவங்களுக்கு ஒரு மாதிரியான விஷயங்களை வந்து.
இல்லை, அது வந்து மோட்டிவேஷன் தான் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு. அது அவங்க ஏன் நடக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். எழுந்து நடக்க முடியலன்னா ஒன்று லேக் ஆஃப் மோட்டிவேஷன், எந்திரிச்சு ஏன் போனோம் நான், ஒரு விரக்தி இருக்கலாம் வாழ்க்கையில்.